tiruppur செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். தமிழ்நாடு அரசு கலை பண்பாட்டுத்துறை கோவை மண்டலம் சார்பில் திருப்பூர் மாவட்டத்தில் ஓவியம் மற்றும் சிற்ப கண்காட்சி நடத்தப்பட்டது. திருப்பூர் எல்.ஆர்.ஜி மகளிர் கலை அறிவியல் கல்லூரியில் இந்த கண்காட்சியானது இன்று துவங்கியது. 2 தினங்கள் இந்த கண்காட்சியானது நடக்கிறது. இந்த கண்காட்சியில் 40 கலைக்குழுவினர் சார்பில் ஓவியங்கள் மற்றும் சிற்பங்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. 2 நாட்கள் நடக்கும் இந்த கண்காட்சியின் முடிவில் குலுக்கல் முறையில் சிறந்த கலை படைப்புகளுக்கு பரிசுகள் வழங்கப்படுகிறது. முதல் பரிசாக 5000 ரூபாயும், இரண்டாம் பரிசாக 3000 ரூபாயும், மூன்றாம் பரிசாக 2000 ரூபாயும் 7 பேருக்கு வழங்கப்பட உள்ளது. இந்த கண்காட்சியில் ஓவியர்களின் கைவண்ணத்தில் ஏராளமான வித்தியாசமான படைப்புகள் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. குறிப்பாக மைக்ரோ போர்ட்ரைட் ஓவியம் பார்வையாளர்களின் கவனத்தை ஈர்ப்பதாக இருந்தது. ஒரு சென்டிமீட்டர் அளவில் மகாத்மா காந்தி ஓவியம், அசோக சின்னம், பெரும் தலைவர்களின் உருவப்படம் வரையப்பட்டிருந்தது. ஒரு சென்டிமீட்டர் அளவில் ஓவியங்கள் வரையப்படுவது தமிழகத்தில் இதுவே முதல் முறையாகும். இதேபோல் போர்ட்ரைட் ஓவியங்கள் அதிக அளவில் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. முதல் நாளான இன்று ஏராளமான கல்லூரி மாணவிகள் இந்த கலை ஓவியங்களைக் கண்டு ரசித்தனர். தொடர்ந்து நாளையும் இந்த ஓவிய கண்காட்சியானது நடக்கிறது. பொதுமக்கள் இலவசமாக இதனை கண்டு மகிழலாம் என கலை பண்பாட்டுத்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டது.
ஹாய், என் பேர் தனஸ்ரீ. நான் ஒரு ஹைப்பர் ரியலிஸ்டிக் ஆர்டிஸ்ட். நான் கோயம்புத்தூர்லேருந்து வரேன். என்னோட ட்ராயிங்ஸ் எல்லாமே ஃபுல்லாக ஃபோட்டோஸ் ஓரியன்டாக இருக்கும். இது வந்து அருணாச்சலேஸ்வரரோட ட்ராயிங். நான் எந்த கிளாஸுமே போய் ஜாயின் பண்ணதில்லை. ஸோ நானாக ப்ராக்டிஸ் பண்ணி பண்ணுறது தான். இந்த ட்ராயிங்ஸ் எல்லாருமே ஆக்சுவலாக எல்லாராலையுமே ட்ராயிங்ஸ் பண்ண முடியும். பட் நாம் எவ்வளோ கான்சன்ட்ரேஷன் பண்ணுறோம், எவ்வளோ எஃபோர்ட் போடுறோம் அப்படிங்கிறது தான் இருக்குது. ஸோ இந்த ட்ராயிங் பண்ணுறதுக்கு எனக்கு மொத்தமாக ஒரு 70 ஹார்ஸ் ஆச்சு. 70 ஹார்ஸ்னால் கண்டினியூஸாக நம்மளால் உட்கார முடியாது. ஒரு மனுஷனோட கான்சன்ட்ரேஷன் ஒரு மிஞ்சி போனால் ஒரு 6 ஹார்ஸ் இருக்கும். ஸோ அது ஒரு 15 டேஸ் 16 டேஸ் எடுக்கும் இந்த ஒரு ட்ராயிங் நமக்கு முடிக்கிறதுக்கு. ஸோ இவ்வளோ எஃபோர்ட் போடுறோம், இதோட ரிசல்ட் என்னன்னு பார்த்தா நம்மளோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் இதை.
நான் இப்போ இந்த பெயிண்டிங்ஸ் வந்து நான் ரொம்ப நாளாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு 5 இயர்ஸாக வந்து நான் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இதில் ஏதாவது ஒரு நியூ ஐடியாவாக கொண்டு வரணும்னு சொல்லிட்டு மைக்ரோ போர்ட்ரைட்னு சொல்லிட்டு நான் ஒரு ஆர்ட் ஒர்க்ஸ் பண்ணியிருக்கேன். 1 சென்டிமீட்டரில் வந்து நான் உங்களோட உருவப்படத்தை வந்து நான் ட்ரா பண்ணி தரப்போகிறேன் உங்களுக்கு. இது வந்து பென்சிலில் இது வரைக்கும் தமிழ்நாட்டில் யாரும் பண்ணுறதில்ல. நம்ம தான் தமிழ்நாட்டில் ஃபர்ஸ்ட் டைம் வந்து இதை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். 1 சென்டிமீட்டரில் போர்ட்ரைட்ஸ் ட்ரா பண்ணுறது. இதோட அங்கீகாரம் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா எல்லாத்துக்கும் வந்து தெரிஞ்சு இதை பற்றின விஷயங்களெல்லாம் தெரியணும், ரீச் ஆகணும். அது வந்து நல்லபடியாக வந்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இப்போ ஒவ்வொரு ப்ரோக்ராமாக நடத்திட்டு இருக்காங்க. அதில் இப்போ ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் பார்ட்டிசிபேட் பண்ணி இப்போ இதை வந்து நாங்கள் திருப்பூர் எல்ஆர்ஜி காலேஜில் வந்து ஷோ பண்ணியிருக்கிறோம்.
பண்ணிக்கலாம்டா.
அப்ஸ்ட்ராக்ட் டைப் வந்து பெயிண்டிங்ஸ் தான் ஃபுல்லாக லைன்ஸ் பேஸ் பண்ணி வச்சு பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் இது வந்து பேர்ட்ஸோட சீரீஸ் பெயிண்டிங்ஸ், ஒரு ஒரு பேர்டோட சீரீஸ் மாதிரி.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.